வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு மூவ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அதாவது இந்தியா 114 ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை வந்து பிரான்ஸுக்கிட்ட இருந்து வாங்குவதற்கான அக்ரிமெண்ட் இறுதி அடைவதற்கு ஆனால் முகாந்திரம் எல்லாம் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த மாத இறுதியில் பிரான்சினுடைய அதிபர் மேக்ரான் அவர்கள் இந்தியாவுக்கு பயணம் செய்ய இருக்கிறார். இந்த பயணத்தின் போது இந்த அக்ரிமெண்ட் ஆனது கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் அக்ரிமெண்ட்டாக சைன் ஆக போகுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீட்டியார் ஏவுகணைகள் மற்றும் ஸ்கால்ப் ஏவுகணைகளும் வந்து கிட்டத்தட்ட இந்தியா ஒரு $600 மில்லியன் அளவுக்கான பர்ச்சேசிங் வந்து பண்ண போகிறாங்க. இந்த ஸ்கால்ப் ஏவுகணைகள் கிட்டத்தட்ட வந்து 300 ஏவுகணைகள் வந்து தற்சமயத்துக்கு வாங்குறாங்க. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏற்கனவே நம்மள்ட்ட இருக்கிற 36 ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டுக்கு. ஸோ பாகிஸ்தான் வந்து ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை வந்து நாங்கள் 4 வீழ்த்திட்டோம், 5 வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியா வந்து இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டினுடைய இந்த போர் திறனை வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து பார்த்து மிகப்பெரிய அளவில் வியந்தாங்க. நமக்கு வந்து ரிசல்ட் வந்து மிக அற்புதமாக கிடச்சிச்சு. என்ன அப்படின்னா, இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட் வந்து பாகிஸ்தானுடைய ஏர்பேஸுக்குள்ளே போகாமையே இந்திய வான்வெளியிலே இருந்து பாகிஸ்தானுடைய அனைத்து பகுதிகளையும் தோம்சம் பண்ணிச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து மிக முக்கியமாக நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த துல்லிய தாக்குதல், எந்த தீவிரவாத முகாமில், எந்த வீட்டில், எந்த ரூமில் இருக்காங்க தீவிரவாதிகள் அப்படிங்கிற அளவுக்கு மிக ஒரு துல்லிய தாக்குதலை வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து பண்ணிச்சு. ஸோ அதனுடைய ரிசல்ட்டின் காரணமாக தான் இந்திய விமானப்படை தற்சமயத்துக்கு இந்த 114 ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மள்ட்ட ஏற்கனவே ஒரு 136, அது மட்டும் இல்லாமல் கடற்படைக்கு ஒரு 36 விமானங்கள், 114, கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அளவில் பிரான்ஸுக்கு வெளியில இன்னொரு நாடு, இரண்டாவது நாடு ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தக்கூடிய நாடு அப்படின்னா இந்தியாவாக மாறப்போகுது. ஏன் வந்து நம்ம இந்த தேஜாஸை வந்து விட்டுட்டு இண்டிஜினியஸ் ஃபைட்டர் ஜெட்டான நம்மளுடைய ஓன் தயாரிப்பு, சொந்த தயாரிப்பு தேஜாஸ் ஃபைட்டர் ஜெட்டு வரையில ஏன் வந்து நம்ம அவசர அவசரமாக ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை வந்து வாங்குறோம் அப்படின்னா, தேஜாஸனுடைய உற்பத்தி ரொம்ப மிக ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கு. நம்மளுடைய ஏற்கனவே வந்து நம்ம சொன்னது போல் ஸ்குவாட்ரன்ஸோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. 29 ஸ்குவாட்ரன் தான் இருக்குது. 42 ஸ்குவாட்ரன் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்குவாட்ரனுங்கிறது ஒரு 16லேருந்து 18 போர் விமானங்கள் இருக்கக்கூடிய ஒரு தொகுப்பு. ஸோ இந்தியாவையும், மன்னிக்கணும், சீனாவையும் பாகிஸ்தானையும் சமாளிப்பதற்கு நமக்கு 42 ஸ்குவாட்ரன் ஃபைட்டர் ஜெட்ஸ் வேணும். ஆனால் தற்சமயத்துக்கு 29 ஸ்குவாட்ரனாக குறைஞ்சிருச்சு. ஸோ நாம் தேஜாஸை மட்டுமே நம்பி இருந்தோம் அப்படின்னா நம்ம இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ஸ், அதாவது HAL வந்து அவ்வளோ வேகமாக கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம அரசாங்கத்துக்கும் அந்த நம்பிக்கை இல்லை, நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸுக்கும் அந்த நம்பிக்கை இல்லை. அதனால ஒரு எமர்ஜென்சி பர்ச்சேசிங்காக தான் இந்த 114 ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடிய ஒரு இராணுவ விமானம் இது, இராணுவ ஃபைட்டர் ஜெட் இது. ஸோ இந்தியா எந்த நேரத்துலையும் அணு ஆயுதங்களையும் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எதிர்காலத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்ன, ஒரு தீவிரவாத நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. அது நம்ம அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுடைய பக்கத்து நாடாக போயிடுச்சு அப்படிங்கிறதுனால பாகிஸ்தானை தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்தியா அணு ஆயுதங்களையும் பயன்படுத்தக்கூடிய வலிமை பெறக்கூடிய பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட்டு தான் நமக்கு தேவை. அதனால நமக்கு மிகவும் ஒரு பாதுகாப்பான கூட்டாளி, நமக்கு வந்து இந்தியாவுக்கு மிகவும் ஒரு நெருங்கிய நட்பு நாடான பிரான்ஸுக்கிட்டே இருந்து நம்ம ஏற்கனவே வந்து பிரான்ஸுக்கிட்டே இருந்து எண்ணற்ற ஆயுதங்களை வாங்கி குவிச்சிருக்கோம். இதில் வந்து மிராஜ் 2000 வந்து நம்ம கிட்டத்தட்ட 1970கள்லேயே 80கள்லேயே வந்து நம்மளுடைய விமானப்படையில் மிராஜ் 2000 வந்து நம்ம வாங்கி அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பயன்படுத்தியிருந்தோம். கார்கில் யுத்தத்தின் போது இந்த மிராஜ் 2000 மிக அற்புதமாக செயல்பட்டுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இனி நம்மளுடைய இந்திய விமானப்படையில் இந்த 114 ரஃபால் ஃபைட்டர் ஜெட் சேர்ந்த பிறகு பாகிஸ்தானுடைய எந்த விமான தளங்களும் நம்மளுடைய ரஃபாலின் கண்ணிலிருந்து தப்பாது அப்படிங்கிறது மிக ஒரு உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயமா நம்ம கருதுகிறோம். காரணம் ஏன்னா, ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியா அடித்த அனைத்து பகுதிகளுமே பாகிஸ்தானுடைய விமான தளங்கள், 11 விமான தளங்களை நாம் வந்து துவம்சம் பண்ணோம் அப்படிங்கிறது கண்கூட நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இனி இன்னொரு 20-25 ஆண்டுகளுக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கக்கூடியது ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டு தான். தற்சமயத்துக்கு நம்ம இந்திய விமானப்படையின் முதுகெலும்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னா சுகோய் 30 MKI. இதை வந்து இந்த 4ஆம் தலைமுறை போர் விமானத்தை 4.5ஆக மாற்றுறதுக்கான அப்கிரேடு விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. அதை அப்கிரேடு பண்ணால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த சுகோய் 30 MKI fighter jet வந்து நமக்கு வந்து உதவும். ஸோ உலகம் வந்து இன்னைக்கு 5ஆம் தலைமுறை 6ஆம் தலைமுறை விமானங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கையில் இந்தியா ஏன் வந்து 4.5 ஃபைட்டர் ஜெட்டை வந்து நம்ம வாங்குகிறோம் இந்த அளவுக்கு செலவு பண்ணி அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இந்தியாவுக்கு தற்சமயத்துக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை. காரணம் ஏன் அப்படின்னா, Su-57 ரஷ்யாவினுடைய 5ஆம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டை நாம் உறுதிப்படுத்துவதற்கு அவங்க வந்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. இந்தியாவிலேயே தயாரிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அந்த Su-30 MKI ஃபெசிலிட்டிலேயே அதே ஃபேக்ட்ரியிலேயே Su-57 தயாரிப்பதற்கான வேலைகள்லாம் நாங்கள் செஞ்சு தர்றோம், ஒட்டுமொத்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரும் உங்களுக்கு நான் தர்றோம், சோர்ஸ் கோடு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு எங்களுடைய இன்ஜினியர்ஸ் வந்து உங்கள் இன்ஜினியர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. கொஞ்ச நாள் எங்கள் இன்ஜினியர்ஸ் இந்தியாவிலேயே தங்கியிருந்து இந்த ஃபைட்டர் ஜெட் உற்பத்திக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்வாங்கன்னு சொல்லி எண்ணற்ற சலுகைகள் வந்து ரஷ்யா கொடுத்தாலும் அது ஒரு 100% ஸ்டெல்த்து ஃபைட்டர் ஜெட்டா அப்படிங்கிறதுல இன்னும் ஒரு கொஸ்டின் இருக்குது. ஏதோ ஒரு தயக்கம் இந்திய விமானப்படைக்கு அந்த Su-57 வாங்குறதுல ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது.
F-35 fighter jet ஒரு proven stealth fighter jet, advance technology, இது எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த நாம் அமெரிக்கா கிட்ட அந்த F-35 வாங்கினோம்னா நாம் நினச்ச நேரத்துக்கு அதை தாக்குதல் உட்படுத்த முடியாது. ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மள்கிட்ட விற்றுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு 100 கண்டிஷன்ஸ் போடுவாங்க. அதே மாதிரி நாம் அந்த வந்து கம்ப்ளை பண்ணலைன்னா நாமளால் அந்த ஃபைட்டர் ஜெட்டை பறக்க முடியாது. அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. காரணம் ஏன்னா, அது ஓடிபி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடிபி யூஎஸ்லேருந்து உங்களுக்கு வரணும். அந்த ஓடிபியை போட்டால் தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கில் சுவிட்ச் இருக்குங்கிறாங்க, ஆட்டோமேஷன் இருக்குது. நாம் இங்கே பறந்துக்கிட்டு இருக்கையிலேயே நீ வெளியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மிசைல்ஸை லான்ச் பண்ணுற ஸ்பெசிலிட்டிலாம் இருக்குது. ஸோ இது போன்ற எண்ணற்ற சிக்கல்கள் இருக்கிறதுனால இந்திய அரசாங்கம், இந்திய ஏர்ஃபோர்ஸு F-35 வாங்குவதற்கும் ஒரு தயக்கத்தை வந்து காட்டுறாங்க. ஸோ நமக்கு ஓரளவுக்கு தோதான Su-57 வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஃபைனலைஸ் ஆகி நம்மளுடைய சொந்த தயாரிப்பான ஆம்கா 5ஆம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட் வந்து புரோட்டோடைப்பு 2030 வெளியாக்கணும்னு சொல்லிட்டு அதை தனியார் நிறுவனங்களை ஒன்று உட்படுத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் போகையில் எமர்ஜென்சி பர்ச்சேசிங்காக தான் நாம் தற்சமயத்துக்கு இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை வாங்குகிறோம். காரணம் ஏன்னா Operation Sindoor ஸ்டில் ஆன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அது முடிஞ்சிருச்சுன்னு கிடையாது. மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதலை பாகிஸ்தான் ஆதரவோடு பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ளே நடத்துனுச்சுன்னா Operation Sindoor 2.0 தொடங்கும் அப்படிங்கிறது தான் உறுதி. So India ready to fire அப்படிங்கிற மாதிரி, ரெடி டு ஃபைட் அப்படிங்கிற மாதிரி இந்தியா எப்போதும் தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்காகவே இந்த ரஃபால் ஃபைட்டர் ஜெட்டை வாங்குவதற்கான ஒப்பந்தம் சைனாக இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு உங்களை நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.